உட்காந்துருக்கேன். அருள்மிகு பெரியாயி அம்மன் கோவில். அவ்வளோ அற்புதமான காட்சி. இப்போ தான் சாமி கும்பிட்டு வந்து உக்காந்தோம். பெரியாயி கோயிலோட ஃபுல் கொஞ்ச நேரம் தான் எடுக்க முடியும், அதனால் உங்களுக்கு லைவ் போட்டேன்.
நீங்க ரெண்டு பேர் காசு சொல்றீங்க அவங்கம்மா?
பார்த்துங்க. காலைல நாளைக்கு நல்ல விசேஷமா இருக்குமா?
அம்மா சாமட்டா அம்மா.
அமாவாசைக்கு இங்கே நல்லா விசேஷமா இருக்கும். சரி சரி சரி.
6 மணி 8 மணி.
ஆ சரி சரி.
பொம்பளை
ஆ எல்லாம் இந்த சுற்றுப்பட்டு இருக்கிறவங்க வருவாங்க. பறிக்கல்ல.
எல்லாம் வந்து பார்ப்பாங்க.
ஆ
சாப்பாடும்.
அம்மன் பேரு பெரிய.
பெரிய.
இது கட்டி எவ்வளோ நாள் ஆகுது?
அவங்க இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சுங்க.
கட்டி?
சரி, அடிப்படை போட்டு 10-15 வருஷம் கணக்கு இருக்கு.
அடிப்படை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே.
சும்மா கடைக்காரன் போட்டு பொம்பளைங்க ஒரு 30 வீடு பொம்பளைங்க, இந்த வீட்டு 110 வீட்டுக்காரருக்கு வீட்டுக்கு குலதெய்வம் இது.
ஆ அப்படியா? ஆ ஆ.
அது முன்ன இந்த வேல் தான் வச்சு படைச்சிடணும்.
இந்த வேலு. ஆ
அந்த வேலு 3 சாணம் இருக்குது.
ஓ ஓ.
எல்லாம் வீடு இறங்கி மறைச்சிடுச்சு.
அதான் நல்ல பெரிய ஆலமரமா இருக்கு.
30 வீட்டுக்கார பொம்பளைங்க சேர்ந்து வசூல் பண்ணி இந்த சாமிகிட்ட கொடுத்து இது கட்டிட்டு போனாங்க.
ஆ ஆ ஆ. பெண்கள்லாம் சேர்ந்து கட்டியிருக்காங்க.
இதோட முடியலைன்னு சொல்லிட்டு 3 மாதம் சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆ
இதுக்கு என்ன நாங்கள் போகல, நீங்கள் பார்த்துங்கன்ட்டாங்க.
ஆ ஆ.
அதோட அப்படியே நிற்கிது குறை, அப்படியே அடிச்ச மண்ணு ஜல்லி கில்லி எல்லாம் அப்படியே இருக்குது.
ஆனா இதுவே பரவாயில்ல. நாங்க முன்னாடிலாம் வந்தப்ப இந்த அளவுக்கு இல்லை, தனியா இருந்தது இல்ல இடமே ஒரு மாதிரி.
ஆமாங்க, சொல்றது தான் மரத்தோட இதுக்கு இடம்.
சுடுகாடு தானே இந்த பக்கம்? சரி. நீங்க இது இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், ராத்திரி தான் வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி சரி.
நிறைய படுத்துவாங்க, ரெண்டு பக்கமும் ஜனம் நிறைய படுத்துக்குவாங்க.
வருவாங்க. கேட்டிங்களா? Ready ready. பெரிய ஆலமரம் இது. விழுப்புரத்துலேருந்து பரிக்கல் போகிற பாதையில் இருக்க இந்த பெரியாயி கோயில். ஆலமரமும் அரச மரம் வேப்ப மரம் அம்மா எவ்வளோ பெருசு. காற்று சும்மா 40 ஏசி கொண்டாந்து இறக்குன மாதிரி இருக்கு. இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது டவுன்ல. எளிமை என்னைக்குமே பெருமை தான்.
நவர முடியல, டைம் ஆயிடுச்சு, கூப்பிடுறாங்க என்னைய. ஆனா எனக்கு இங்கிருந்து போகவே மனசு வரல ஃப்ரெண்ட். அவ்வளோ சூப்பரா இருக்கு உண்மையிலே. இந்த மாதிரி இடத்தெல்லாம் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இதை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க யாரும் அழிக்காதீங்க. இன்னும் இதை மாதிரி மரங்களை நிறைய வச்சு பிள்ளைங்க விளையாடுற இடம் மாதிரி இருக்கு பாருங்க. இயற்கையாவே தந்த ஒரு பரிசு நமக்கு. ரோடும் சூப்பரு, ஊரும் சூப்பரு, அமைதியா இருக்கு. சுடுகாடுன்னு சொல்றாங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த ரெண்டு பெண் பொம்மை வந்து ஏதோ ரெண்டு பிள்ளைங்க அப்படி நின்ன மாதிரி இருந்தது பாருங்க. ஓகே, போலாமா?
பூஜை மட்டுமா எல்லாமே கடை
கேட்டுங்க. அவர் தான் பூசாரி, அவர் தான் சொன்னார். கேட்டு வாங்க. எங்க வீட்டுக்காரர் போய் ஏதோ தகவல் சேகரிக்கிறாரு. நாங்க போற வழி பெருமாள் நரசிம்மர் கோயில போய் பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வரும்போது வந்து பார்த்தோம். அது வீடியோவாக தான் எடுக்க முடிஞ்சது, லைவ் போட முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்தது. லைவ் போடலான்னா அங்கே ரொம்ப ரெஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஏன்னா இப்போதான் கும்பாபிஷேகம் நடந்தது அந்த கோயிலில். நான் ரெக்கார்ட் மட்டும் பண்ணியிருக்கேன், அடுத்த வீடியோ அதான் அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இடத்துக்குலாம் லீவ் நாளில் வந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அது ஃபேமிலியோட செம்மையான இடம். அடுத்தது வந்து ஸ்டவ் வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். 32 பெண்கள் சேர்ந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க, வசூல் பண்ணி பெண்கள் வந்து சேர்ந்து கட்டியிருக்காங்க. ஃபுல் வியூ பாருங்க. ஹாய். இந்த கோயில் யார் யாருக்கெல்லாம் பெரியாயி அம்மன் வந்து குலதெய்வம் சொல்லுங்க ஃப்ரெண்ட். முன்னாடி அம்மன் முகத்தை பார்ப்போம். இந்த ஆடி மாசத்துல கேட்டதெல்லாம் கொடுங்கம்மா எல்லாருக்கும். அற்புதமா சிலை வடிச்சிருக்காங்க அம்மன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், வாழ்த்துங்கம்மா. பெரியாயி அம்மா படுத்திருக்குது.
போலாமா? ஓகே. நாங்கள் கிளம்ப போகிறோம். போலாமா?
ஆ.
ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. வரவங்க விழுப்புரத்துலேருந்து பரிக்கல் ரோட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயில்.
ஆ.
நீங்கள் உட்காருங்க.
நான் இப்படி போகிறேன்.
ஆ.
உக்காந்துங்கப்பா.
அது ஒரு நாளைக்கு எல்லாம் வந்தாங்க கும்பலா.
ஆமாம்.
இங்கேருந்து வாங்கிட்டு வரணும் எல்லாம்.
சவுண்டு வேணாம், சவுண்டு வேணாம், நிறுத்துங்க.
யாரு சாமி கும்பிட்டுட்டு அந்த பரிக்கல்ல போய்
காப்பிரைட் வந்துடும். சவுண்டை நிறுத்துங்க.
இங்கே இங்கே போட்டுடலாம். மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு
இங்கே உட்காந்துருக்கலாம். நகரவே எனக்கு மனசு வரல.
இது சமைக்கிறதுக்கே சரியா இருக்கும் உங்களுக்கு.
சாயந்தரம் போகலாம்.
சாயந்தரம் போகலாம்.
சூப்பராக இருக்கு மாமா. உண்மையிலே ஒரு 40 ஏசியை கொண்டாந்து இறக்கணும் எப்படி இருக்கும்?
அது அந்த மாதிரி அது எல்லாம் அவங்க குடும்பம் உங்களுக்கு அவங்க அக்கா கலா அக்கா வீட்டுக்கு.
பஸ்ஸு ஃப்ரீ பஸ் வருது பாருங்க. ஃப்ரீ பஸ் வருது.
ம், ஆமாம்.
பரிக்கலுக்கு ஃப்ரீ பஸ் வருது மாமி.
ம்.
எல்லா தான் ஒரு டவுன் பஸ். அது பறிக்க பெரிய ஊர், அரசியல்வாதி நிறையா இருக்காங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்.
ஞாயிற்றுக்கிழமை வரணும்.
இல்லை, அவனுக்கு லீவு நாள் வந்து கவுத்து சாப்பிட்ற நாளாக இருக்கணும்.
அதான்
அங்கேயே வாங்கிக்கணும் எல்லாம்.
எல்லாம் நம்ம வீட்டில் வாங்கிக்கணும்.
ரோடு
ஊரில்
எடுத்து வச்சுக்கிட்டா அந்த ஸ்டவ் எடுத்து
பிரமாதமாக இருக்கு.
வாங்கி தான் போகணும்.
வந்துடலாம்.
ஸ்டவ் எடுத்தாந்துக்கணும்.
ஸ்டவ் எடுத்து வந்தால் போதும்.
பெரியாய் அம்மா எல்லாரையும் வாழ்த்துங்க.
இதெல்லாம் நிற்கிற மாதிரி இருக்குது.
ஆமா,
அதான்.
சாமி மாதிரி.
சூப்பரா இருக்கு. ரோட் மேலே இவ்வளோ பெரிய கோயில். ஃபேமிலியோட வந்தா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இங்க
வாங்க வாங்க, வந்து வரணும். காலையில் வந்து சாமி
சாமி
காலையிலே வந்துடணும்.
நேராக போய் அங்கே போய்
கும்பிட்றவங்களாம் சூப்பராக செய்வாங்கம்மா.
காலையிலே வந்தாதான்.
போய் சாமி கும்பிடணும். கும்பிட்டுட்டு வந்து கேம்பில் போகணும். இங்கே எது தார்பாய் எடுத்தாந்தோம்னா
நெல்லுலாம் நெல்லு தானே அது அந்தாண்ட.
ஏற்குள்ள திறந்தோம்னா அப்படியே படுத்துக்கலாம். ஆம்பளைங்கெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் சமைச்சு வந்துடுவாங்க.
வீட்டை தான் சமைக்கிறோம். வெளியே வந்தா நீங்க சமைங்களா?
ம், செய்கிறோம், செய்து சாப்பிடணும்.
கஞ்சிலாம் வச்சு கொடுங்க.
நாங்கள் எதை செய்கிறோமோ
நீங்க சோறு ஆக்கி இது வேணாம், கஞ்சி வச்சு எங்களுக்கு கொடுங்க. நாங்க சாப்பிட்டுக்கோம்.
அதுங்க
ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டுக்கோம்.
நாங்கள் செய்யறது நீங்கள் சாப்பிடணும், அவ்வளோதான். நாங்கள் செஞ்சு கொடுக்க தயார்.
ஓகே ஓகே, நாங்க சாப்பிட ரெடி.
எதுவும் சொல்லக்கூடாது. உப்பு இல்லை, உப்பு இல்லை, காரம் இல்லை, புளிப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது.
அது உப்பு போட்டுக்கோ. Okay friend, bye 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 bye. நாங்கள் கிளம்பிட்டோம்.
கூடா.
குடிக்கிற கூழே குடிக்க முடியல.
குடிக்கணும்னு மறுபடியும் வந்து
அதுதான் பயந்துதான் நான் குடிக்காத உட்காந்துக்கிறேன்.
நான் இருக்கு, ஒன்றும் எடுத்து ஒன்றும் ஆகாது அதெல்லாம்.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
எல்லாம் சரியான
தெரிஞ்சுட்டு தான் கிடக்கும்.
அதை எடுத்துக்கிட்டு இந்த கூலிங்கெல்லாம் போயிடணும்.
சுடு தண்ணி கலந்து, சுடு தண்ணி கலந்து.
கிராமம் கிராமம் தான். யார் சொல்றது? ஓகே ஃப்ரெண்ட், பாய். இதுக்கு மேலே என்னால் கண்டினியூ பண்ண முடியல. வரலாம்ல?
வரலாம் வரலாம் வரோம் வரோம்
அதான் எல்லாம் கும்பலாக போகணும் தான்.
வரலாம்.